இந்த நாள் வேறு எதுவுமே இல்லை, இந்த வேறு எந்த நோக்கமும் இல்லை. இன்றைக்கி என்னென்னா திடீர்னு ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி தோணுச்சு எனக்கு. இந்த பிறந்த நாளை ஒவ்வொரு விதமாக யோசித்தோம், ஊர்லையா அப்படி எங்கே இருக்கலாம் அப்படின்ட்டு. வழக்கமாக நண்பர்கள் சொல்லுவாங்கள்ல, இந்த விட்ட ஊரில் இருக்கலாம் இல்லை அங்கே இருக்கலாம்னு சொல்கிறப்ப எனக்கு டக்குன்னு தோணுச்சு, இந்த பிறந்த நாள் இன்றைக்கி எனக்கு இவ்வளோ போஸ்ட் ஓட்டுறாங்க, எனக்கு இவ்வளோ ஒரு சொசைட்டியில் மக்கள் மத்தியில் எனக்கு இவ்வளோ தெரியுதுன்னா கண்டிப்பாக இந்த லைஃப், இந்த வெற்றி என் நண்பர்களுக்கு மட்டும்தான் போய் சேரும்னு நினைக்கிறேன். இதுதான் உண்மை. நான் சும்மா மைக் இருக்குன்றாக்க என் நண்பருக்காக நான் சொல்லலை. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அதை பற்றி நிறையா பேர் ஆளாக கண்டிப்பாக சொல்லுவோம்னு நினைக்கிறேன். நாங்கள் கற்றுக்கிட்ட நான் ஸ்க்ரீனில் நான் என்னெல்லாம் பதிவு பண்ணணும் அது எல்லாமே நான் இங்கேருந்து எடுத்திருக்கேன். பூரா என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான். அதனால இந்த பிறந்த நாள் கண்டிப்பாக நான் இங்கே தான் இருக்குன்னு ஆசைப்பட்டேன். இந்த நாளுக்காக வெயிட் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் அடிக்கிறப்ப நான் எங்கெல்லாம் போயிட்டு நாங்கள் கயிறு தூக்கி பெயிண்ட் அடித்தோமோ, எங்கெல்லாம் தெர்மாக்கோல் கட் பண்ணிட்டு எவ்வளோ மலையில் எங்கெங்கெல்லாம் இருந்தோமோ, பார்க்காத வேலையில் நான் அடிக்கடி நிறையா இன்டர்வியூவில் சொல்லியிருப்பீங்க, நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அத்தனை இன்டர்வியூவில் நான் சொன்ன அவ்வளோ விஷயமே நான் ஒர்க் பண்ண என்னோடய நண்பர்கள், என்னோடய அண்ணன்கள், என்னோடய முதலாளிகள் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. இதுதான் உண்மை. நான் இவ்வளோ நாள் நான் பேட்டியில் கொடுத்த அத்தனை விஷயத்துக்குமே சொந்தக்காரங்க இங்கே தான் இருக்காங்க. சத்தியமாக சொல்லலாம், என்னுடைய இந்த வளர்ச்சியில் என்னுடைய உழைப்பு, என்னுடைய தன்னம்பிக்கை ஒரு 30% இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு தன்னம்பிக்கையாக இருந்து எனக்கு பின்னாடி இருந்த உண்மையை நண்பர்கள் இவ்வளோ பேர் இவங்க தான். இந்த ஒரு நாளுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன். நான் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நான் பேசுகிறத விட அவங்க பேசணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பேசுங்க. இல்லை நிறையா பேர்த்துக்கு நான் ஃபோன் பண்ணாமல் இருந்திருக்கலாம், நான் பேசாமல் இருந்திருக்கலாம், இல்லை சில பேர் எங்கிட்ட பேசாமல் இருந்திருக்கலாம், என் மேலே ஏதாவது கோபமாக இருந்திருக்கலாம். நான் ரொம்ப இந்த இடத்துல நான் எல்லாருமே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Very very sorry. இல்லை இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் இருக்க தான் செய்யும், நான் இருந்துக்கலாம். அதெல்லாம் நான் இது பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து நம்ம எல்லாரும் இந்த இடத்துல இந்த ஒரு 2-3 மணி நேரம் நான் சூர்யா எந்த இடத்துமே தெரிஞ்சிடக்கூடாது. நான் ராஜாராம் கூட ஒர்க் பண்ணது, மச்சான் முத்து கூட நான் ஒர்க் பண்ணது, ஐயப்பனை எப்படி மேலே இருந்து மக்கா வா மக்கா பெயிண்ட் அடித்து மேலே மேலே வா மக்கா காசு கொடுக்க மாட்டாங்க மக்கா எல்லாட்டும் அப்படின்னு சொன்னது. நான் ராணி மண்டபத்துக்கு நம்ம அங்கே கல்யாண வேலை பார்க்க போகிறப்ப அந்த கொசுக்கடியில் படுத்து கிடந்தது, கீழே விரிக்கிறதுக்கு கோணி சாக்கை போட்டு விரித்து அதுக்கு மேலே அந்த வால்பேப்பரை போய் வெளியில் போய் அதை கிழிச்சிட்டு வந்து அதை மேலே போட்டு படுத்து கிடந்த நான் ரவி தான். இப்படி எல்லாருமே இருக்க எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
அதுக்காக தான் இந்த எல்லாருமே எல்லாம் சேர்ந்து இந்த 3 மணி நேரம் நான் உங்கள் கூட இருக்கேன்னா அந்த சூர்யாவுக்கு மட்டும்தான் ஆசைப்படுறேன். ஒரு இடத்துல நான் எனக்கு தெரியாது, இந்த மாலைகளை எனக்கு விருப்பமே இல்லை. இந்த ஒரு நாள் இந்த 3 மணி நேரம் நான் அந்த சூர்யா, அந்த விசித்திரனா, அந்த மில்காவா, அந்த ரொம்ப ஃபாஸ்ட்டாக இயங்கக்கூடிய அந்த நண்பர் ராஜா. ஏன் அப்படி சொல்கிறோம்னா நம்ம ஹை ஸ்பீடு ராஜான்ற அதுக்காக சொல்கிறேன். எங்கள் அண்ணன் யானைவேல் அண்ணன், ஆமாம், எக்காது எந்த விஷயமா இருந்தாலும் எவ்வளோ காரு கொடுத்தாலும் அவன் வந்து நடந்து தான் போன்னு அடம் பிடிப்பாப்புல. இருக்கு இன்னும் நிறையா இருக்குது இப்போ. அதனால் இந்த 3 மணி நேரம் நான் உங்கள் கூட டான்ஸ் பண்ண நான் இருக்குன்னு நினைக்கிறது வாழ்நாள் எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நினைக்கிறேன். தயவு செய்து அதே மாதிரி யாரும் நம்மளுக்கு நண்பர்கள் யாருமே வந்து இப்போ உண்மை அதுதான், இந்த ஸ்கிரீன் பிளே மாதிரி தான். இந்த 3 மணி நேரம் எல்லாரும் அங்கே போயிடுவான். ஒரு 15 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு நம்ம பின்னாடி போகிறேன். அதனால எப்படி வேண்டாலும் பேசிக்கலாம். வெளியால் யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது, யாரும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, யாரும் எப்படி வேணாலும் பேசி எப்படி இருந்தோமோ அப்படியே பேசிக்கலாம். ஓகேடா மச்சான், ஓகேடா. ஒரு 100 ரூபா விட்றா. அதை விட கரெக்டா?